ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நேற்று நாட்டு மக்களுக்கு விசேடமான ஒரு உரையாற்றியிருந்தார். ஜனாதிபதியார் ரணில் விக்ரமசிங்க பொறுப்பேற்றதுக்கு பிறகு நாட்டு மக்களுக்கு ஆற்றின உரைகளில் இதுவும் மிக முக்கியமானது. என்னென்னு சொன்னால் ரெண்டு மிக முக்கியமான விஷயங்கள் இருக்கு. ஒன்று, எதிர்க்கட்சிகள் மேலே முன்வைக்கப்பட்டிருக்கிற கடுமையான நேரடியான விமர்சனம். இன்னும் ஒன்று, நாட்டு மக்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிற மகிழ்ச்சியான ஒரு செய்தி. நேற்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆற்றின உரையில் இருக்கிற சில முக்கியமான விஷயங்களை பற்றி தான் தமிழில் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். சிங்களத்தில் ஜனாதிபதி சொன்ன சில விஷயங்களை சுருக்கமாக இந்த காணொலியில் தமிழில் பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். இலங்கை ஒரு வங்குரோத்து அடைஞ்ச நாடுன்னு சொல்லி 2022ஆம் ஆண்டில் பிரகடனப்படுத்தப்பட்டிருந்தது, பகிரங்கமாகவே அறிவிக்கப்பட்டிருந்தது. அதுக்கு பிறகு உலக நாடுகள் எல்லாமே இலங்கையோட இருக்கிற பொருளாதார தொடர்புகளை துண்டிச்சு கொண்டிருந்தது. சில நாடுகள் பின்வாங்கி இருந்தது. இலங்கையிலிருந்து அபிவிருத்தி திட்டங்கள் எல்லாம் முடக்கப்பட்டு அந்த திட்டங்கள்ல இருந்து வெளிநாடுகள் வெளியேறி இருந்தது. வங்குரோத்து அடைஞ்ச நாடு என்ற அடிப்படையில் கடன் கொடுக்கறதுக்கும் எந்த ஒரு நாடுமே முன்வராத ஒரு நிலைமைதான் இருந்தது. அப்படியான ஒரு சூழல்ல தான் நான் நாட்டை பொறுப்பேற்றுக் கொண்டேன் என்று சொல்லி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க திரும்பவும் ஞாபகப்படுத்தி இருக்கிறாரு. IMFினுடைய கடன் உதவியை பெற்றுக்கொள்றதுக்கு இலங்கை அரசாங்கம் முன்வந்த நேரத்தில் மிக முக்கியமான ஒரு நிபந்தனை முதல்லேயே விதிக்கப்பட்டிருந்தது. உள்நாட்டிலையும் வெளிநாட்டிலையும் இலங்கை அரசாங்கம் பெற்றுக்கொண்டிருக்கிற கடன்களை மறுசீரமைப்புக்கு உட்படுத்தணும்ன்றதுதான் அந்த மிக முக்கியமான நிபந்தனை. கடன் மறுசீரமைப்புன்னு சொன்னால் நம்ம மேலோட்டமாக விளங்கி கொள்றதா இருந்தால் மூன்று மிக முக்கியமான விஷயங்கள் இருக்கு. ஒன்று, கடனை தள்ளுபடி செய்யறது, முழு தொகையும் தள்ளுபடி செய்யறதா இருக்கலாம், இல்லாட்டி ஒரு தொகுதி பணத்தை மட்டும் தள்ளுபடி செய்யறதா இருக்கலாம். ரெண்டாவது விஷயம் வட்டி வீதம் சம்பந்தமானது. உங்களுக்கு ஒரு நெருக்கடியான சூழல் இருக்கு, அதை நாங்கள் விளங்கி கொள்றோம். ஏற்கனவே உடன்பட்டதை விட அந்த வட்டி வீதத்தை நாங்கள் குறைக்கிறோம் என்று சொல்லி கடன் கொடுத்த நபர்கள், தரப்புகள் அந்த வட்டி வீதத்தை குறைக்க முடியும். இது கடன் மறுசீரமைப்பினுடைய ரெண்டாவது அம்சம். மூன்றாவது விஷயம் என்னன்னு சொன்னா, கடனை வந்து கொடுக்கறதுக்கான கால அவகாசத்தை நீடிக்கிறது. இப்போ ஒருத்தர் கடனை ஒரு வருஷத்துல கொடுக்குறேன்னு சொல்லி வாங்கியிருப்பாரு. உங்களுக்கு ஒரு நெருக்கடியான காலகட்டம் இருக்கு, அதை நாங்கள் ஏற்றுக்கொள்றோம். அந்த கடனை செலுத்துறதுக்கு 5 வருஷம் இல்லாட்டி 10 வருஷமா உங்களுக்கு அவகாசம் தாரம்னு சொல்லி கடன் கொடுத்த நபரால ஒரு சலுகை கொடுக்கப்படும். இந்த மாதிரியான மூன்று மிக முக்கியமான விஷயங்கள் இருக்கு. இதுதான் கடன் மறுசீரமைப்பு. இந்த கடனை மறுசீரமைக்க வேண்டிய ஒரு சிக்கல் நிலைமை இலங்கை அரசாங்கத்துக்கு உருவாகி இருந்தது. 2023ஆம் ஆண்டுல உள்நாட்டில் பெற்றுக்கொண்டிருந்த கடன்களை மறுசீரமைப்புக்கு உட்படுத்துறதுல நாங்கள் வெற்றி அடைஞ்சோம் என்று சொல்லி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சொல்லியிருக்கிறாரு. நேற்று ஆற்றின உரையில மிக முக்கியமான ரெண்டு விஷயங்கள் சொல்லப்பட்டிருந்தது. வெளிநாட்டு இருதரப்பு கடன்களை மறுசீரமைப்புக்கு உட்படுத்தி இருக்கிறோம். பாரிஸ்ல நேற்று நடந்த ஒரு கூட்டத்தில் இது சம்பந்தமான இறுதி இணக்கப்பாடு எட்டப்பட்டிருக்கு. வெளிநாட்டு கடன் வழங்குனர்களோட, இருதரப்பு கடன் வழங்குனர்களோட இந்த இணக்கப்பாடு எட்டப்பட்டிருக்கு. ஒரு சலுகை இலங்கை அரசாங்கத்துக்கு கிடைச்சிருக்கின்ற மகிழ்ச்சியான செய்தியை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நேற்று தன்னுடைய உரையில குறிப்பிட்டிருந்தார். ரெண்டாவது மிக முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, சீனாவோட சீனாட்டிலிருந்து பெற்றுக்கொண்டிருக்கிற கடன்களை இலங்கை அரசாங்கம் எப்படி மறுசீரமைப்புக்கு உட்படுத்த போகுது, இது மிகப்பெரிய சவாலான விஷயமா இருக்க முடியும் என்று சொல்லி கடந்த காலங்களில் பேசப்பட்டிருந்தது. எப்படி இலங்கை அரசாங்கத்துக்கு சீனாவினுடைய எக்ஸிம் வங்கி கொடுத்திருக்கிற கடனை மறுசீரமைப்புக்கு உட்படுத்துறதுக்கும் நேற்று இறுதி இணக்கப்பாடு எட்டப்பட்டதாகவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவால சொல்லப்பட்டிருந்தது. இதன் அடிப்படையில் இலங்கைக்கு கிடைக்கிற ஒரு நல்ல விஷயம் என்னன்னு சொன்னா 2028ஆம் ஆண்டு வரைக்கும் இந்த இருதரப்பு கடன்களை செலுத்த வேண்டிய ஒரு நிலைமை இலங்கை அரசாங்கத்துக்கு கிடையாது. அறிவிக்கப்பட்டிருக்கிற சலுகையின் அடிப்படையில் 2048ஆம் ஆண்டாகிற நேரத்தில் கடன்களை முழுவதும் செலுத்தி முடிக்கிறதுக்கான வாய்ப்பு உருவாகும் என்று சொல்லியும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தன்னுடைய உரையில நேற்று குறிப்பிட்டிருந்தார். எப்படி எட்டப்பட்டிருக்கிற இணக்கப்பாடு பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு அனுமதி பெறப்பட வேண்டியிருக்கு. வார 2ஆம் திகதி, ஜூலை 2ஆம் திகதி பாராளுமன்றத்தினுடைய ஒரு விசேடமான அமர்வு நடத்தப்பட இருக்கு. இதுல பிரதமர் இந்த இணக்கப்பாடு சம்பந்தமான விஷயங்களை பாராளுமன்றத்துல சமர்ப்பிக்க போறாரு. நாட்டை நேசிக்கிறவர்களா இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்கள் இதுக்கு கட்டாயம் அனுமதி கொடுப்பாங்க என்ற ஒரு விஷயத்தையும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இப்பவே முன் வச்சிருக்கிறாரு. இலங்கை அரசாங்கம் அடைஞ்சிருக்கிற, தான் ஜனாதிபதியா பொறுப்பேற்றதுக்கு பிறகு அடைஞ்சிருக்கிற மிக முக்கியமான வெற்றிகள்ல இதுவும் ஒன்று சொல்லியும் ஜனாதிபதியால சொல்லப்பட்டிருந்தது. இன்றைக்கு நாட்டினுடைய நிலைமை மாற்றம் அடைஞ்சிருக்கு. வங்குரோத்து அடைஞ்ச நாடுன்ற நிலைமையிலிருந்து சர்வதேச நாடுகள் நிதி நிறுவனங்களுடைய நன்மதிப்பு இன்னும் அதிகரிச்சிருக்கு. நிறுத்தப்பட்ட அபிவிருத்தி திட்டங்கள் இனி முன்னெடுக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் உருவாக முடியும். பொது அபிவிருத்தி திட்டங்களும் இனி முன்னெடுக்கப்படுறதுக்கான வாய்ப்பு உருவாக முடியும்னு சொல்லி நிறைய விஷயங்கள் ஜனாதிபதியால சொல்லப்பட்டிருந்தது. குறிப்பா IMF உதவி சம்பந்தமா ஜனாதிபதி சொல்லும் போது, இதுக்கு முதல்ல இலங்கை அரசாங்கம், இலங்கையில் இருந்த ஏற்கனவே இருந்த அரசாங்கங்களும் இலங்கையினுடைய வரலாற்றில் வந்து இதுக்கு முதல்ல 16 தடவைகள்ல IMF உதவி கேட்கப்பட்டிருக்கு, பெற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. ஆனா அந்த 16 தடவைகள்ல உதவி பெற்றுக்கொள்ளப்பட்டிருந்தாலும் இலங்கை அரசாங்கம், அதுக்கு முதல்ல இருந்த அரசாங்கங்களும் பிறகு வந்த ஆட்சிக்கு வந்த அரசாங்கங்களும் இந்த 16 சந்தர்ப்பங்கள்லையும் அந்த உதவியை பெற்றுக்கொண்டு வெற்றி அடையாம தோல்வி அடைஞ்சிருக்கு. இப்ப பெற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிற IMF உதவி வெற்றி அடைஞ்சிருக்கு. அதுக்கு தலைமை தாங்கினதட்டு நான் மகிழ்ச்சி அடைகிறேன் என்ற விஷயமும் ஜனாதிபதியால சொல்லப்பட்டிருந்தது. இது ஒரு முழுமையான வெற்றியா மாற்றுறதன் மூலமா IMF உதவியை நாட வேண்டிய ஒரு சூழல் எதிர்காலத்துல ஏற்படாத நிலைமையை உருவாக்கணும், இதுதான் என்னுடைய ஒரே ஒரு நோக்கம், குறிக்கோள் என்ற விஷயமும் கூட ஜனாதிபதியால சொல்லப்பட்டிருக்கு. இது நடைமுறை சாத்தியமா இல்லையான்ற நிறைய கேள்விகள் எல்லாம் இருக்கு. ஏன்னு சொன்னா இப்பவே இலங்கை அரசாங்கம் இல்லாட்டி இலங்கையினுடைய பொருளாதார நிலைமை முற்றுமுழுதா மீண்டிருக்கான்னு சொல்லி பொருளாதார நிபுணர்கள்ட்ட ஒரு கேள்வியை முன்வைச்சா இது நோய்க்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தற்காலிகமான ஒரு மருந்து மாதிரியான நிலைமை தான் இந்த IMF கடன் உதவி என்ற விஷயத்தை பொருளாதார நிபுணர்கள் தொடர்ச்சியாவே சொல்லி வராங்க. ஆனால் ஜனாதிபதி இந்த மாதிரியான ஒரு கருத்தை முன் வச்சிருக்கிறாரு. அப்படியா இருந்தாலும் எதிர்காலத்துல IMF-இனுடைய உதவியை பெற்றுக்கொள்ளாத ஒரு நிலைமையில இலங்கை வளர்ச்சி அடையுமா இருந்தால் அது எல்லாருக்குமே மகிழ்ச்சியான ஒரு செய்தி தான். எதிர்க்கட்சி அரசியல்வாதிகள் மேலேயும் கடுமையான ஒரு விமர்சனத்தை தன்னுடைய விசேட உரையில ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முன் வச்சிருக்கிறாரு. குறிப்பாக கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதியா இருந்த சந்தர்ப்பத்தில் IMF-இனுடைய உதவியை பெற்றுக்கொள்றது மட்டும்தான் இலங்கைக்கு ஒரு தீர்வா இருக்க முடியும் என்று சொல்லி சொன்ன அதே அரசியல்வாதிகள் இப்ப தங்களுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டு IMF-இனுடைய உதவி தேவையே இல்லை என்ற மாதிரியான கருத்துக்களை சொல்றதுக்கு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது ஸ்கூல் பொலிட்டிக்ஸ், பாடசாலை அரசியல் மாதிரி தான் என்று சொல்லியும் ஒரு விமர்சனத்தை வந்து கடுமையான விமர்சனத்தை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முன் வச்சிருக்கிறாரு. நான் நாட்டை பொறுப்பேற்றுக் கொள்ற நேரத்தில் எனக்கு ஒரு தெளிவான சிந்தனையும் நோக்கமும் இருந்தது. அதை யாருமே ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தாங்க. என்னுடைய சிந்தனையையும் கொள்கையையும் விளங்கி கொள்றதுக்கு இந்த சிறுபிள்ளைத்தனமான அரசியல் செய்கிற அரசியல்வாதிகளுக்கு இன்னும் சில விஷயங்கள், சில வருஷங்கள் தேவைப்படலாம் என்ற மாதிரியான ஒரு விமர்சன ரீதியான கருத்தும் ஜனாதிபதியால் முன்வைக்கப்பட்டிருந்தது. தேர்தல் நடக்கிற காலப்பகுதி என்றதால இது தேர்தல் சம்பந்தமான ஒரு உரையாவும் எடுத்துக்கொள்ள முடியும். என்று சொன்னால் வெளிப்படையாகவே தனக்கான வாக்குகளை சேகரிக்கிற மாதிரி ஜனாதிபதி சில கருத்துக்களை சொல்லியிருக்கிறாரு. அதுலேயும் குறிப்பா என்னோட சேர்ந்து நீங்க பயணிக்க போறீங்களா, இல்லாட்டி நாடு ஒரு இக்கட்டான நிலைமையில இருந்த சந்தர்ப்பத்துல நாட்டை பொறுப்பேற்கிறதுக்கு முன்வராம இருந்த அரசியல்வாதிகள் அவங்களோட சேர்ந்து பயணிக்க போறீங்களான்றதை தீர்மானிக்க வேண்டியது நீங்க தான். உங்களுடைய கைகளில் தான் உங்களோட தீர்மானம் இருக்கு. ஆனா நீங்க எடுக்க போற தீர்மானம்ன்றது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினுடைய எதிர்காலம் பற்றினது கிடையாது. உங்களுடைய எதிர்காலம் பற்றியது, உங்களுடைய பிள்ளைகளினுடைய எதிர்காலம் பற்றியது. அந்த முடிவை சரியான முடிவா நீங்க எடுக்க வேண்டியிருக்கு என்ற மாதிரியான ஒரு கருத்தையும் ஜனாதிபதி முன் வச்சிருக்கிறாரு. கடுமையான விமர்சனம் வந்து எதிர்க்கட்சி அரசியல்வாதிகள் மேல முன்வைக்கப்பட்டிருந்தது. குறிப்பா இப்ப அனுரகுமார திசாநாயக்கவை எடுத்து பார்க்கிற நேரத்தில் வெளிநாடுகளுக்கு தொடர்ச்சியா பயணம் செஞ்சு கொண்டிருக்கிறாரு. அந்த மாதிரி வடமாகாணத்துக்கு அண்மையில விஜயம் செஞ்சிருந்தாரு. சஜித் பிரேமதாசவும் அந்த மாதிரியான விஜயங்கள்ல இப்ப தேர்தல் பிரசார கூட்டங்களையும் கலந்து கொண்டு வராரு. இந்த மாதிரியான ஜனாதிபதி வேட்பாளர்களை மையப்படுத்தியும் ரணில் விக்ரமசிங்க சில விமர்சனங்களை வந்து முன் வச்சிருந்தாரு. அரசியல்வாதிகள் வாக்குகளை சேகரிக்கிறதுக்காக ஒவ்வொரு இடமா போய் கொண்டிருக்கிறாங்க. நான் வெளிநாடுகளுக்கு போறது நாட்டை முன்னேற்றதுக்காக மட்டும்தான் சொல்லியும் ஜனாதிபதி சொல்லியிருந்தாரு. எதிர்க்கட்சி அரசியல்வாதிகள் வந்து பதவிகளுக்காக இப்பவே போராடி கொண்டிருக்கிறாங்க. ஜனாதிபதி யாரு, பிரதமர் யாரு, அமைச்சரவையில நியமிக்கப்பட இருக்கிற உறுப்பினர்கள் யாருன்ற பெயர் பட்டியல் எல்லாம் இப்பவே தயாரிக்கப்பட்டிருக்கு. சிலர் தங்களுக்கு கிடைக்க இருக்கிற அமைச்சர் பதவியை தங்களுடைய மனைவிமாருக்கு கொடுக்கிறதுக்கும் தயாராகி இருக்கிறாங்கன்ற தகவல் தனக்கு கிடைச்சிருக்கிறதாவும் ஜனாதிபதி ஒரு விமர்சன கருத்தையும் முன் வச்சிருந்தாரு. இது எப்படியா இருந்தாலும் ஜனாதிபதியா ரணில் விக்ரமசிங்க பொறுப்பேற்றதுக்கு பிறகு நாட்டு மக்களுக்கு ஆற்றின உரைகள்ல மிக முக்கியமான ஒரு உரை என்று சொல்லியும் சொல்ல முடியும். ஒன்று, அரசியல்வாதிகள் மேல முன்வைக்கப்பட்டிருக்கிற விமர்சனம். அடுத்தது தேர்தல் சம்பந்தமா மறைமுகமா சொல்லியிருக்கிற சில கருத்துக்கள். அடுத்தது நாட்டு மக்களுக்கு சொல்லியிருக்கிற மகிழ்ச்சியான செய்தி. கடன் சம்பந்தமானது என்றாலும் கூட அது மறுசீரமைக்கப்பட்டிருக்கின்றது உண்மையிலேயே ஒரு மகிழ்ச்சியான செய்தி தான்.
எப்படி வாக்கை சேகரிக்கிறதுக்காகவும் இந்த விசேட உரையை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பயன்படுத்தி இருக்கிறார்ன்றதுலையும் மாற்று கருத்து கிடையாது. இந்த உரையின் அடிப்படையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்கு கிடைக்குமா இல்லையான்றதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டியிருக்கு. இந்த காணொலியை பார்க்குற நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில் இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.